கோழை நாய்களே, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு தெய்வம் எனக்கு பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். அவர் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
சார், டெல்லியில் யார் தலைமையில் சார் ஆர்ப்பாட்டம் நடக்குது?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்கள் தலைமையில் நடக்கிறது.
சார், தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு தான் அவருக்கு தான் லெட்டர் வந்து தலைவராக அங்கீகரிச்சுக்கிறாங்க. அருள் எம்எல்ஏ நீக்கப்பட்ட அருள் எம்எல்ஏ வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க தரப்புல சொன்னாங்க சார்.
தேர்தல் ஆணையம் என்பது நாங்கள் தான் தெளிவாக சொல்கிறோம். அந்த புத்தகத்தை எடுப்பா. தேர்தல் ஆணையத்தை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அவருடைய பதவி காலம் இருபத்தி ஏழு அஞ்சு, அதாவது இருபத்தேழு இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று ஆண்டுகளிலே முடிவுற்றது. இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய விதி. ஆனால் இதையெல்லாம் மறைத்து தவறான, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா பாருங்க, எவ்வளோ ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செய்திருக்கிறார்கள். இது எப்படின்னா, அவங்க வந்து என்ன போய் நீக்கிறதுக்கு, என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கு அதிகாரம் படைத்தவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் என்னை கட்சியை விட்டு நீக்கிற அதிகாரம், வேற யாருக்கும் இல்லை.
உங்க மேல நீங்க மறுபடியும் கட்சி கொடியை பயன்படுத்தினா உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும் சொல்லிட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க சார்.
சார், அவங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்க பெற்றெடுத்த தந்தை இந்த இயக்கத்தை உருவாக்கி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உருவாக்கி உழைத்த தலைவர், அவரே கண்கலங்கி என்னிடத்தில் என் உயிர் ஒன்றை தவிர எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடலூர் கூட்டத்திலே ஐயா அவர்கள் கண்கள் கலங்கி அந்த அழுத காட்சி ஒரு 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 வன்னிய மனசையும், ஒரு ஒரு அனைத்து சமுதாய மக்கள் மனசையும், குறிப்பாக பெண்கள் மனதை அப்படியே குத்தி கிழிச்சிருக்குது, குத்தி கிழிச்சிருக்குது. இப்ப அவங்க கேட்குறாங்க, பெத்த அப்பாவுக்கு நான் நான் சொன்னேனே, எம்ஜிஆர் அவர்களை புரட்சி எம்ஜிஆர், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள், அவர்களிருந்து இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பா அம்மாவை அந்த அளவுக்கு மதித்தவர்கள். அப்படியெல்லாம் மதித்தவர் தான் இன்றைக்கு தலைவராக மிளிர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன ஃபேஸ்புக்லேயும் தொலைபேசிலையும் ரெண்டு நாளாக கேவலமாக பேசுகிறாங்க. நான் ஒரு பந்து, என்னை அடிக்க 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 எந்திரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். கோழை நாய்களே, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு தெய்வம் எனக்கு பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். அவர் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். என்ன நீங்கள் என்ன குடும்பத்தை பற்றி பேசுறது, அவனை பற்றி பேசுறது, இவனை பற்றி பேசுறது, அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன பயந்துக்குமா என்ன? டேய், உன் உடம்புல ஓடுற ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது, நீ பயலாட்ட ஃபேஸ்புக்கில் பேசுகிற ஃபேஸ்புக்கில் பேசுகிற. நானும் இந்த எம்எல்ஏ பதவி வருவதற்கு முன்பு ஆயிரம் ஆட்டம் ஆடணும் தான். எம்எல்ஏ பதவி வந்த பிறகு நான்லாம் ஐயாவுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அடக்கி வாசிக்கிறோம். புரியுதா? இந்த ஃபேஸ்புக்கில் போடுறது, அந்த பசங்களாட்ட போ போடுறதெல்லாம் அதெல்லாம் நிறுத்திக்கிங்க. அதெல்லாம் என்னுடைய செயல்பாட்டையும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது நான் வைத்திருக்கிற அன்பையும் அவர் மீது வைத்திருக்கிற பக்தியையும் ஒரு கடுகளவு கூட பிசகாது. மீண்டும் சொல்லுகிறேன், ஐயா அவர்கள் அன்னைக்கு ஏங்க இந்த கட்சியை உருவாக்கின தலைவருங்க அன்னைக்கு அழுதாரு பார்த்தீங்கல்ல, ஐயோ என் உயிர் ஒன்று தவிர எல்லாத்தையுமே பிடிங்கிட்டாங்களே, நியாயமா தர்மமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பேசின பேச்சு நீ கேட்டீங்க தானே, கேட்டீங்க தானே. ஒரு இதை உண்மையான தஸ்தாவேஜுகளை கொடுத்து இந்த கட்சியை நீங்கள் வாங்கியிருந்தா சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், பரவாயில்ல அப்படின்னு. இந்த கட்சியை உழைச்ச உழைப்பு அன்புமணிக்கு என்ன ஏதாச்சும் இருக்கா? எதுவுமே இல்லை. அவர் முழுக்க முழுக்க வியர்வையை, ரத்தத்தை வியர்வையாக சிந்தியவர் ஐயா. அவர்கிட்ட இருந்து பொய்யான டாக்குமெண்ட்ஸை கொடுத்து நீங்கள் அதை பிடுங்கி விட்டு இப்படி பண்ணுறதுங்கிறது நியாயமற்றது. அதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை தொடர்ந்து பயன்படுத்துவேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான். பாட்டாளி மக்கள் கட்சி கொறடா என்பதை சட்டமன்ற செயலாளரும் சபாநாயகரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அதில் இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. தேர்தல் ஆணையம் உத்தரவெல்லாம் போடல, கடிதம் கொடுத்துருக்குது. என்ன கொடுத்துருக்குது? நீ தே கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல. இந்த மாதிரி அவர்கள் கொடுத்த ஆவணங்களின்படி, யார் கொடுத்த? அன்புமணி தரப்பு கொடுத்த ஆவணங்களின்படி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆனால் அது பொய்யான ஆவணம், ஆவணமே பொய். அந்த பொய்யான ஆவணங்களை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதில் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்கள்.
என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் நீதிமன்றத்தில் போட்டுட்டோம், வழக்கை தொடர்ந்து விட்டோம். அதற்காக ஒரு குழு டெல்லியிலே தங்கி நம்முடைய எங்களுடைய கட்சியினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் ஜி கே மணி எம்எல்ஏ அவருடைய தலைமையிலே ஒரு குழு ஒரு சட்ட போராட்டத்தை அங்கே இருந்து தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக மருத்துவர் ஐயா வெற்றி பெறுவார், நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், இது பின்னாடி இருந்து பிஜேபி தான் தேர்தல் கமிஷன் இயக்குது. அன்புமணிக்கு ஆதரவாக பிஜேபி டாக்டர் ராமதாஸுக்கு எதிர்ப்பாக அவங்களுடைய பணியை இப்பயே தொடங்கிட்டாங்க தேர்தல் முன்புன்னு அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதை நாங்கள் வந்து அப்படி பார்க்கல. நாங்கள் வந்து இன்னமும் நம்புகிறோம், இன்னமும் நம்புகிறோம், நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம், நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இதில் வந்து நாங்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான சில தலைவர்களிடத்தில் பேசணும். பேசும் பொழுது அவங்கெல்லாம் இல்லை இல்லை தேர்தல் கமிஷனில் நாங்கள் ஒன்றும் இதில் ஒன்றும் சொல்லலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க, நாங்கள் பாரத பிரதமர் அவரிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்ளுகிறோம், உள்துறை அமைச்சர் அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம், நீங்களே பாருங்க, சீர்தூக்கி பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் யார்? நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கியவர் தைலாபுரத்தில் குடிகொண்டிருக்கிற எங்களுடைய மருத்துவர் ஐயா. இந்த கட்சியை முப்பத்தி எண்பத்தி ஒன்பதிலே தூக்கியவர் யார்? இங்கே தைலாபுரத்தில் குடிகொண்டிருக்கிற எங்களுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் நீங்கள் பாருங்க, தவறான ஆதாரங்கள் உங்களிடத்தில் தரப்பட்டிருக்கிறது, உளவுத்துறை உங்களிடத்தில் இருக்கிறது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களே, உங்களிடத்திலே அமித்ஷாஜி அவரிடத்திலே உள்துறை இருக்கிறது. நீங்கள் ஒன்னொன்னையும் சீர்தூக்கி பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சூழ்நிலையிலையும் சீர்தூக்கி பார்த்து மருத்துவர் ஐயா தான் கட்சி என்று ஒரு உத்தரவை மிக விரைவாக நீதிமன்றம் வழங்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.